என்றாலும் குழந்தை தானே, இப்போ குழந்தை இல்லாமலேயே எவ்வளவு பேர் கோடிக்கணக்கில் செலவழிச்சும் அதை அடைய முடியாமலே இருக்கணும் என்ற ரீதியில் பார்க்க
பிரவாசி பயத்தில் நிற்கிறேன், நானும் பயத்தில் நிற்கிறேன் சொன்ன நானும் உள்ளே போகிறேன் தானே. பார்த்தோம்னா எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது.
ஓகே, வாங்க தொடர்ந்து இணைஞ்சு கொள்ளுங்க. அப்படி இருக்க போது இன்றைக்கு லாட் ஆஃப் சர்ப்ரைசஸ் வந்து காத்திருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் hospital உக்கு வந்ததுலேருந்து இஞ்சால hospital இல் வந்து என்னென்ன செக்கப் எல்லாம் செய்து, அதாவது 8ஆம் தேதி எங்களுக்கு பவா கிடைக்கிறதுக்கான seeser இருக்க போது இன்றைக்கு 8ஆம் தேதி விடிய அந்த நேரத்தில் நான் இந்த வீடியோ போட போகிறோம். என்ன சொன்னால், நாங்கள் இப்போ அந்த சீசருக்கு கொண்டு போய் அதை செய்கிறது உள்ளுக்கு எடுக்கணுமென்ற ஒரு இதில் உள்ளுக்கு விடுவினுமா அப்படி இப்படின்னு சொன்னேன். நேற்று கதைச்ச இடத்துல விடுறது இல்லை என்ன மாதிரி சொன்னவே. ஆனால் இப்போ இந்த இன்னொரு ஆட்டுக்கிட்டது விடுவினுமென்ற சொன்னால், ஆனால் காணொலி எடுக்கிறது, ஃபோனை கொண்டு போகிறது அதுகளை கொஞ்சம் விரும்ப மாட்டேனுமென்ற மாதிரி சொல்லியிருக்கணும். சரி என்றாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம்ன்ற மாதிரி நாங்களும் இருக்கிறோம். வலிக்கிட்டு கிளிக்கிட்டு எல்லாம் ரெடியாகி இப்போ அவையெல்லாம் வலிக்கிட்ட அம்மா வந்து எல்லாம் ரெடியாக சொல்லிட்டு இருக்கணும். குளித்து உடுப்புகள் அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் போட்டு அவாக்குரிய ஆயத்தங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கணும். அப்போ நாங்கள் அதை தொடர்ந்து அப்படியே பார்த்து கொண்டு போயிருக்க உள்ள தியேட்டருக்கும் உள்ள கேளுங்கோ விடுவினம் என்ற மாதிரி தான் என்ன சொல்லிச்சினோம். அப்போ நாங்களும் கேட்போம் வந்துட்டு இதையும் காணொலியும் எடுக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோனையும் கொண்டு போவோம் என்று இருக்கிறோம். ஆனால் அது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா எங்களுக்கு உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி நாங்கள் ஒரு எதுமான அளவுங்கிறது அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். என்னென்னா எப்படியாவது போகணுமென்ற ஒரு இதில் தான் இருக்கிறேன். என்னென்னா எல்லா முதல் தம்பி பிறகு போக கிடைக்கல. என்னென்னு சொன்னால் அவர் அந்த கோவிட் பிரச்சனையால் அந்த டைமில் இருந்ததால் அது நோமலாகவே எல்லாரையும் எலோ பண்ணுறதில்ல தானே. அப்போ அதால் நாங்கள் அதை கேட்கவும் இல்லை, அப்படி ஒரு தடையும் விட்டுற இல்லைன்னு முதலே சொல்லிட்டினோம். ஆனால் இந்த முறை எப்படியாவது போகணும். அது என்ன அந்த என்ன சொல்கிறது, அந்த பிரசவத்தில் இருக்கிற விஷயங்களை நாங்களும் ஒரு பார்த்தா ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். அதால் நான் இன்றைக்கு போகிறேன்னு தான் ஒரு இதோடு இருக்கிறேன். கட்டாயம் விடுவினுமென்று நம்பிக்கையில் அப்படி தொடர்ந்து காணொலி இடைஞ்சு கொள்ளுங்கோ. அடுத்தடுத்து என்னென்ன நடக்குதுன்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இன்றைக்கு தான் அந்த நாங்கள் எதிர்பார்த்திருக்கிற மாதிரி இன்னொரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது. போயாக்கலான்றதாக தான் பெரிய ஒரு சர்ப்ரைஸ். யாருமே நம்பினும் இல்லை போயாக்கலாண்டு நாங்கள் பார்த்துட்டோம் என்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்கணும். ஆனால் உண்மையிலேயே தெரியாது. கட்டாயம் அது அந்த பபாவை எடுத்து அந்த டாக்டர் அந்த வாயால் சொல்லிக்கல தான் எங்களுக்கு விளங்கும். ஆனால் அநேகமான ஆட்கள் ஒரு 100க்கு நான் கடையில் இந்த உள்ளூர் ஆட்கள் இருக்குன்னு வயது போன ஆட்கள் நின்று அப்படி அப்படி சொல்லி வேணும், தம்பி தான் பிறக்க போது, முதல் இருந்த மாதிரி தான் இருக்கிறா, அப்போ அந்த பேசுகிற அப்படி இருக்குது, வண்டி இப்படி இருக்குது, அப்படி இப்படி என்று எல்லாருமே போயன்னு தான் சொல்லிட்டு இருக்கணும். எங்களுக்கும் அப்படி ஒரு சந்தேகம் இருக்குது தான் போயண்டு. ஏனெண்டா அந்த போன முறை எப்படி இருந்தாவோ அதே மாதிரி இருக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது பார்க்க. பட்டு தெரியாதபடியாக அது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். மற்றும்படி என்னென்றாலும் குழந்தை தானே. இப்போ குழந்தை இல்லாமலேயே எவ்வளவு பேர் கோடிக்கணக்கில் செலவழிச்சும் அதை அடைய முடியாமலே இருக்கணும் என்ற ரீதியில் பார்க்க எங்களுக்கு கிடைக்கிற வரங்கள் இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரமாகத்தான் நாங்கள் கருத வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு தொடர்ந்து காணொலி இடைச்சி கொள்ளுங்கோ. அடுத்தடுத்து என்னென்ன நடக்குது அது இதுன்றதை பார்த்து கொண்டு போவோம் வீடியோவில். அப்படி பார்த்தோம்னு சொன்னால் அம்மா எல்லாம் வலிக்கிட்டு கிளிக்கிட்டு ரெட்டை பின்னெல்லாம் கட்டிக்கிட்டி அந்த என்ன சொல்கிறது சீசருக்கு வெளியே ரெடியாக இருக்கிறா. அவ சொன்னால் தான் தான் இன்ட்ரடக்ஷன் வளமையாக கொடுக்குறது, தான் இன்ட்ரடக்ஷனை கொடுக்க போகிறேன்னு சொல்கிறா. அவள் அந்த இன்ட்ரடக்ஷனோட பிறகு நான் இந்த இது கதைகளை சொல்லிட்டு வருவேன், என்னென்ன நடந்தது அப்படி இப்படி என்று அவர் இன்ட்ரடக்ஷன் கொடுக்க போகிறாங்க. தொடர்ந்து நெஞ்சு சொல்லுங்க.
காலம் வந்து எல்லாம் ரெடி ஆகியாச்சு. ஸோ மார்னிங் 6 செய்கிறேன் இந்த மாதிரி ஃபைனல் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. இனி தான் எப்படின்னு தெரியும். ஸோ அதுக்காக வந்து குளிச்சு எல்லாம் முழுக்கிட்டாச்சு. ஜுவல்ஸ் எல்லாம் கலட்டி மோமெல்லாம் குளிச்சுட்டு இதெல்லாம் என்ன தலையெல்லாம் ரெண்டாக பின்னி அப்படி வந்து ரெடி ஆகியாச்சு. ஓகே பார்ப்போம் இனி அடுத்தடுத்த மொமெண்ட்டுகள் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி இனி தியேட்டருக்கு கொண்டு போயிடும். அதுக்கு சில ஏற்பாடுகள் செய்வேன். மார்னிங்கும் வந்து ப்ரெஷர் பார்த்து அந்த இதுகள் வந்து அந்த செக்கப்புகள் வந்து செய்து கொண்டு போயிடுச்சுன்னு. ஓகே வாங்க தொடர்ந்து இணைஞ்சு கொள்ளுங்க. அப்படி இருக்க போது இன்றைக்கு லாட் ஆஃப் சர்ப்ரைசஸ் வந்து காத்திருக்குது. ஸோ அதுக்காக வந்து மொமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஓகே வாங்க தொடர்ந்து இணைஞ்சு கொள்ளுங்க.
நாங்கள் தெரிவு செய்த hospital வந்து நொதர்ன் சென்ட்ரல் hospital. ஏனென்றால் ஸ்ரீதரன் டாக்டர் தான் seeser செய்ய போகிறார். அப்போ அவர் 9ஆம் தேதி 4ஆம் 5ஆம் மாதத்தோட ஜெஃப்னா விட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகாதால எங்களுக்கு 8ஆம் தேதி செய்து விடுறேன்னு சொல்லியிருக்கிறார். அதால் அவர் நாங்கள் செய்யணும். ஏனென்றால் போன முறையும் தம்பி நொதர்னில் தான் பிறந்தவர், அதுவும் seeser என்று முடிவாயினதால் அவரே செய்து விட்டவர். அதால் இதையும் அவர்கிட்ட செய்வோம் என்று சொல்லி இங்கே தான் அட்மிட் ஆகினாங்கள் நேற்று. இப்போ நான் கிரவுண்ட் கீழே இருக்க வந்ததால் வந்துட்டு இப்போ அங்கே மேலே போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. இது எல்லாமே ரெடி ஆகியாச்சு. எல்லாம் வலிக்கிட்டு தியேட்டருக்கு கொண்டு போய் போயிடும். அதுக்கு முதல்ல அந்த ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு சுவாசத்தை சீராகிறதுக்காண்டி இந்த ஆவி பிடிக்கிறவ, போன முறையும் இந்த seeser நேரம் இது பிடிச்சவ, வீசிங்கும் கொஞ்சம் இருக்கிறதால பிடிக்கிறவையோ இல்லாட்டி நார்மலாக எல்லாருக்கும் பிடிக்கிறவையோ தெரியல. இப்போ இதை ஒரு 10 மினிட்ஸ் அப்படி பொழி விட்டுட்டு போயிருந்தவ ஃபுல்லாக அதை பிடிக்க சொல்லி அப்போ பிடிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த இதோட அப்படி வெளிக்கிட போகிறோம். நம்ம வண்டியில் ஏற்றிய ஜம்மாவை.
அரவாசி பயத்தில் நிற்கிறேன், நானும் பயத்தில் நிற்கிறேன். ஏன்னு சொன்னால் நானும் உள்ளே போகிறேன் தானே, கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. ஆனால் உள்ளே போகணுமென்ற ஒரு இதுவும் இருக்குது. வண்டில எல்லாம் தீயால் எல்லாம் படுக்க வச்சுட்டு தொப்பி எல்லாம் அந்த நெட் தொப்பி எல்லாம் போயிட்டு பெரிய மாஸ்க் எல்லாம் போட்டு அளவாட்டு வச்சிருக்கு. பாப்போம் என்ன நடத்து நடக்குதுன்னு சொல்லி கேட்டிருந்தேன். நான் உள்ள விடுறேன்னு சொல்லி இருக்கணும். பாப்போம். இங்கே எனக்கு முடுப்பெல்லாம் தந்துட்டு அப்போ நானும் வலிக்கிட்டு நிற்கிறேன். உள்ளே போக போகிறேன். போயிட்டு எடுக்கக்கூடிய வீடியோ எடுத்து காட்டுறேன். வாங்க பார்ப்போம். இதில் ஒரு டக்குன்னு ஒரு கிளிக் வந்து இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அது தூக்கி காட்டி நம்ம பாவை அவ்வளோதான் எடுக்கக்கூடியதாக இருந்தது. கூட பெருசாக ஃபோனுகளை பாவிக்க விரும்பாதில் நான் ஒரு டக்குன்னு ஒரு கொஞ்ச நேரம் எடுத்துட்டேன். இதோட அப்படி தியேட்டர் முடிஞ்ச வந்துட்டு நம்ம வெளியில் பெருசாக அது உள்ளே அந்த தியேட்டருக்குள்ளே பெருசாக வீடியோ எடுக்கிற விரும்பால லிஃப்ட் அலைஞ்ச ஓட்டை நோக்கி வந்துட்டுருக்கணும். இந்த சின்ன ஆள் வர்ற வண்டியில் பெரும்பா அம்மா பெரும்பா இதில் வரா ரெண்டு பேரையும் இந்த அதுக்கு சின்ன ஒரு பண்டில் செட்டப்லேயும் அந்த லைட் ஒரு home லைட் ஒரு சாதுவான ஒரு இதில் தான் பிள்ளைய வச்சிருப்பினும் ஒரு பக்கையான ஒரு ஃபீலால் அப்படியே வந்துட்டினும். இது என்னென்னு பார்த்தோம்னா எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது தங்கச்சி பாப்பா. எல்லாற்ற ஆசீர்வாதம் எங்களுக்கு தேவை. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி எங்களுக்கு கிடைச்சது தங்கச்சி பாப்பா தான். இதோட காணொலியை முடிச்சு கொள்கிறோம். தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலியோடு இணைந்து கொள்வோம். நன்றி.